அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
கண்டிப்பாண்ணே, என் பேர் பிரபாகரன், விழுப்புரம் மாவட்டம்ண்ணே.
விழுப்புரம் மாவட்டம். என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், நான் வந்து ஆர்மியில் இருக்கேன்.
ஆர்மி மிலிட்ரி மேன். சல்யூட் ஒன்று பண்ணிக்கோட.
இல்லை, அதெல்லாம் ஒண்ணும்.
ஏன்னா இப்போ நம்மளுக்கோசரம் நீங்க பாடுபடுறீங்கல்ல, அதுக்கோசரம் தான்.
இருந்தாலும் நானும் ஒரு விவசாயிண்ணே.
நீங்களும் ஒரு விவசாயி தான்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில ஈரோடு மணின்ட்டு 2 மாடு வாங்கியிருக்கீங்க. 2 கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு மாடு. ரெண்டு மாடுண்ணே. அந்த கருப்பு மாடு, இந்த சேவல் மாடு.
இந்த செவலை.
ஆமாண்ணே, ரெண்டுமே கண்ணு மாடுண்ணே.
இது எப்படி கண்ணு மாடுங்களா ரெண்டுமே? கண்ணு இப்பதான் போட்டிருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாண்ணே, ரெண்டுமே நைட்டு தான் கண்ணு போட்டது.
நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு. எப்படிண்ணா நீங்க அங்க இருக்கீங்க, வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, வீடியோ பார்த்துட்டு அவர் கால் பண்ணிட்டு வந்தேண்ணே.
வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
சரி சரி. எப்படி ஃபோன் பண்ணோன்னே ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாருங்க?
கண்டிப்பாண்ணே நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம்.
ஆ
நம்பிக்கையான ஆள்.
சரிங்க.
நான் ஃபோன் பண்ணோம், ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது வர முடியல.
சரி சரி,
ஆனால் இப்போ கால் பண்ண உடனே வாங்கன்ட்டாரு.
வாங்கன்ட்டாரு.
Welcome to Tamil Singam channel.
Night 12:30 மணிக்கு கால் பண்ண அப்போ கூட எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணாரு.
சரி
அந்த விஷயத்துல நீங்கள் இது பண்ண தேவையில்ல.
சரி,
மாடெல்லாம் நீங்களே பார்க்குறீங்க, இது எல்லாமே அவர் வாங்கி கொடுத்த மாடு தான்.
இதெல்லாமே அவர் வாங்கினதா?
ஆமாம்
ஆக்சுவலி வாரம் வாரம் நிறைய வாங்குவாரு, வாங்கினி ஸ்பாட்லயே ஏத்தி விட்டுருவாரு.
ஆமாம்,
இன்னைக்கு தான் இங்க வெயிட் பண்ற கட்டி வச்சிருக்காரு. இருந்தாலும் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் முடியல, இன்னும் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. ஆமாம்,
சரிங்க. இப்போ எப்படி இவர்கிட்ட ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்க வரலாம், நம்பி வாங்க.
நல்லா இருக்கு. ஆ
என்ன, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. 2 மாடு.
ஆமாம்,
ஏற்கனவே இவர்கிட்ட வாங்கினது இல்லை, முதல் தடவை.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தானே வாங்குறோம்.
எப்படிங்க எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு?
நான் கேட்டது வந்து வேலைக்கு 10 கொடுக்கணும்னு என்ன, அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ஆ
10 சொல்றாங்கன்னா 9வது வரும் அப்படின்னு, 9 குறையாது அப்படின்னு.
ம்
இது 73, அது 75 ரேட்டு.
ம் 73. இந்த ஹெச்எப் வந்து 75.
ஆமாண்ணே
ரெண்டுமே கெடாரி கண்ணோட இருக்குங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு கிடா இருக்கு.
2 கெடாரி கண்ணோட இருக்கு. கறவை திறன் பாத்தீங்கன்னா இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாரு?
இது 10 குறையாது.
10க்கு மேல.
ஹெச்எஃப் அது கண்டிப்பாக பால் குறையாது.
ஆ எப்படி உங்க ஏரியா கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகுங்களா?
கண்டிப்பாக செட் ஆகணும், நாம வச்சிருக்கிறத பொறுத்து இருக்கு.
வச்சிருக்கிற பொறுத்தா, மெயின்டைன்றதை பொறுத்து.
ஆமா, மெயின்டெனன்ஸ் பொறுத்து இருக்கு. நீங்கள் வெயிலில் ஓட்டி விட்டு நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா அது மாடு என்ன நல்ல மாடாக இருந்தாலும் சரி வீணாக தான் போகும்.
சரி சரிங்க. அப்புறம் அது போகனா இப்போ நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட் என்ன ரேஞ்சில் எதிர்பார்த்துட்டு வந்தீங்க? இவர் என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு பட்ஜெட் எல்லாம்?
நான் எதிர்பார்த்தேன் அதானே, 80-க்குள்ளே எடுக்கணும்னு பார்த்தேன்.
ஆ
என்ன சொல்லுவாங்க, 15 20 வரும் ஒரு வேலைக்கு, அவ்வளோ கறக்கணும் இவ்வளோ கறக்கணும். ஆனால் அவர் ஓப்பனாக சொன்னார், அதான் பிடிச்சிருந்தது. என்ன இவ்வளோதான் வரும் அப்படின்னு.
சரி சரி.
நாம இதே போதும், 10 லிட்டரு 9 லிட்டரு வந்தாலே போதும் கன்ஃபார்ம்.
ம் மாடு நல்லா இருந்தா என்ன? சரி.
நல்லா இருந்தா சரி. நீ சொல்லுவாங்க 30 லிட்டரு கறக்கும், வேலைக்கு 40 கறக்கணும்.
ஆ
அதெல்லாம் நம்பாதீங்க.
ஆ
மாடு அதிகபட்சம் 10 12 கறந்தாலே போதும். ஏன்னா மாட்டுடைய நில விலை வரும் அப்படி.
சரி சரி.
சரி, ஓகே. உங்க கணக்குப்படி இது எத்தனை லிட்டர் கொடுக்கும் அப்ராக்சிமேட்டா?
கண்டிப்பா நான் மெயின்டைன் பண்றதுன்னா நான் தீவனம் நல்லா கொடுப்பேன். என்கிட்ட 12-13 லிட்டர் குறையாது விலைக்கு.
12-13 குறையாது.
குறையாது.
சரி சரி, ஓகேங்க. இதை கொண்டு போய் பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.